திருச்சிற்றம்பலம். சித்தாந்த சைவ போதம் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. சிவபெருமானை வழிபடும் மார்க்கத்தார் ஆதலால் நாமெல்லாம் சைவர் எனப்படுகின்றோம். இனி இங்ஙனம் சைவரான நாம் மெய்யான பரம்பொருள் என்று கொண்டு வழிபடும் அச்சிவபெருமானுக்குரிய இலக்கணங்கள் இவை என்றும், அப்பெருமானை வழிபடும் மார்க்கமாகிய சைவ சமய இலக்கணங்கள் இவை என்றும், அவற்றை உணர்த்தும் சைவ சாத்திரங்கள் இவை என்றும், அச்சாத்திரங்களின் மெய்ப்பொருளை முறையாக எடுத்து இனிது போதிக்க வல்ல சைவாச்சாரியார் இலக்கணங்கள் இவை என்றும், அச்சைவாச்சாரியார் போத வழி நின்று அனுஷ்டிக்கும் சைவாச்சாரங்களும் அதற்கு அனுகூலமாகும் சம்பிரதாயங்களும் இவை இவை என்றும், அச்சைவாச்சார சம்பிரதாய அனுஷ்டானத்தால் எய்தும் இக பர வீட்டு இன்பங்களான பயன்கள் இவையென்றும் நன்றாக அறிந்து கொண்டே இச்சைவ நன்னெறி கடைபிடித்து ஒழுகக் கடவார் ஆகின்றோம். இனி யாதாயினும் ஒரு சமயத்தை நம்பி அதன் வழி ஒழுக விரும்புகின்றவன் அச்சமய தெய்வ இலக்கணம், அச்சமய இலக்கணம், அச்சமய நூல் முறை, அந்நூலின் மெய்ப்பொருளை உணர்த்தவல்ல சற்குரு இலக்கணம், அக்குரு உபதேசமான சமயாச்சார சம்பிரதாய முறைகள், அவ்வவ் அனுஷ்டானங்களினால் உண்டாகும் இம்மை மறுமை வீடு பேற்று இன்பப் பயன்கள் என்னும் இவைகளை உள்ளபடி உணராத பொழுது, அச்சமய தெய்வ பக்தியும் சமய உறுதியும் சமய நூல் துணிவும் சற்குரு முறையும் சதாச்சார சம்பிரதாய அனுஷ்டானங்களும் அவற்றால் எய்தும் மெய்யான பிரயோஜனங்களும் அவனுக்கு நன்றாக உளவாம் ஆறு இல்லை. திருச்சிற்றம்பலம்.